அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. மாசி மாதத்து பஞ்சமி 17/2/2025 மாசி மாதத்தின் 5ஆம் நாள் திங்கட்கிழமை அதிகாலை 1:51 இருந்து 18/2/2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:06 வரைக்கும் இருக்கு. இந்த பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த பஞ்சமி திதியில நீங்க முதல்ல செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிகம் பத்தி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு பரிகாரங்களா இந்த பஞ்சமி திதியில செய்ய வேண்டிய விஷயங்களை தனித்தனியாக பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் என்னை நம்பி செய்ய வேண்டாம், வாராகி தேவியை நம்பி செய்யுங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால நல்லது நடக்கும். இந்த பஞ்சமி யாக வேள்வியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், வாராகி தேவியின் முகம் பதிக்கப்பட்ட பித்தளையினால் செய்யப்பட்ட வாராகி குங்கும கிண்ணம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அற்புதமான நாள், வாராகி தேவி வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாள். இந்த பஞ்சமி திதியில காலை எழுந்ததும் செய்யுங்க, இல்லை முதல் நாள் இரவே கூட செய்து வச்சுக்கலாம், தவறு கிடையாது. செய்து பூஜை அறையில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப நல்லது. எப்பவுமே இந்த மாதிரி தாந்திரிக பரிகாரங்களுக்கு கண்ணாடி டம்ளரை யூஸ் பண்ணுங்கள். அதாவது உள்ளே இருக்கிற பொருள் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். பிளாஸ்டிக் எக்காரணம் கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் ஊற்றுங்க. முதல்ல ஊற்றிட்டு ஒரு ஜாதிக்காய் போடுங்க. ஜாதிக்காய், முழு ஜாதிக்காயை ஒன்று போடணும். இரண்டாவது 3 ஏலக்காய், மூன்றாவது ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது எல்லாம் போட்டு வாராகி தேவி முன்னாடி கொண்டு போய் வச்சிருங்க. பஞ்சமி திதி முடிந்த பிறகு அதில் இருக்கக்கூடிய 3 பொருட்களை எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த தண்ணீர் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் சக்தி பெருகும். இப்போ நீங்கள் போட்ட பொருட்கள் உலர்ந்த பிறகு, காய்ந்த பிறகு, தண்ணீருக்குள்ளே போட்டு வச்ச பொருட்களை வெளியில் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அதை காஞ்ச பிறகு அதை பொடி பண்ணி உங்கள் வீட்டில் சாம்பிராணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சாம்பிராணியோட கலந்து வச்சுருங்க. கலந்து அதை தூபம் போடும்போது உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி வந்து அதிகரிக்கும். சில வீட்டில் தெய்வங்கிறதே இருக்காது. எவ்வளோ வழிபாடு செஞ்சாலும் கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் தெய்வமே தங்காது. இப்போ இந்த தூபத்தை நீங்கள் போடும்போது தெய்வம் உங்கள் வீட்டில் நிலைத்து நிற்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வீட்டுக்குள்ளே வீட்டை சுற்றி தண்ணி எங்கெல்லாம் தெளிச்சு விடணும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். வீட்டை சுற்றி ஒவ்வொரு மூலைகளையும், வீட்டுக்கு வெளியில் எல்லா மூலைகளையும் அம்மி, உரல், அரிசி பாத்திரம், கல்லுப்பு ஜாடி வைக்கிற இடம், அடுப்பு திட்டு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து உங்கள் தலையிலையும் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நல்லது நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.